எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக மேக்கப் வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சாங் வந்து ரீக்ரியேஷன் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த கெட் ரெடி வீடியோ. ஸோ நம்ம ஒரு எங்கேயாவது கிளம்புறோம் அப்படின்னா எப்படி மேக்கப் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நிறைய போட்டிருப்பேன். ஆனால் இந்த டைம் வந்து நான் ப்ராடக்ட்லாம் மாற்றிட்டேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டலான்னு தான் இந்த வீடியோ. போகலாமா? சரி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போது யூஸ் பண்ணுற மாதிரி மாய்ஸ்சரைசர். இது வந்து டாக்டர் ரஷல். இது வந்து நம்ம கடையிலே கிடைக்கிது. பட்டர்ஃப்ளை பிளாசாவில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. விளம்பரம் முக்கியம் என்னடா தம்பி. மாய்ஸ்சரைசர் நீங்கள் தான் வந்து பேசுவீங்க, உங்களை அங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
மூஞ்ச பார்க்க.
அடுத்து வந்து ஃபவுண்டேஷன். கம்பெனி நேம்லாம் சொன்னால் காப்பிரைட்ஸ் வருமா? இல்லை இல்லை, சேம்பர்லேருந்து இந்த ஃபவுண்டேஷன்.
அதான் ப்ரீ ப்ரொமோஷன் ஏன் பண்றீங்க?
இல்லை, நான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டாங்க, அவங்களுக்காக சேம்பர்லேருந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாட்டில் காலியாகி இது வந்து செகண்ட் பாட்டில். சும்மா லைட்டாக
நிறைய இன்ஃபுளுசர் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் வந்து என்கிட்ட கமெண்ட்ல கேட்டாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா கமெண்ட்ல யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க.
அந்த கமெண்ட் இப்போ நான் உங்களுக்கு காட்டிடுவேன்.
காட்டுவீங்க?
இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். ஒருத்தவங்க ரொம்ப நாள் அவங்க மேக்கப் வீடியோ போடுங்கன்னு கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த வீடியோ. இதெல்லாம் ரொம்ப பிளாக். இப்படி இருக்கேன்னா எப்படி ஆயிட்டேன் பாருங்க. மாற்றிடுவேன். நீங்கள் அப்படிலாம் போட மாட்டீங்களா? நிறைய கேட்டிருந்தீங்க.
இல்ல இல்ல, பாதி வாழ்க்கையில மேக்கப் போடுறதாவே நம்ம ஒர்க்லயே இருக்கும்.
ஆ
அப்ப இது ஈஸியா தான் இருக்கும் உனக்கு அந்த மேக்கப் போட.
ஆ இதா? ஆனால் என்ன தெரியுமா, இது வந்து ஒரு சில நேரம் நல்லா அமையும், ஒரு சில நேரம் நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுரும்.
ஏன் டப்புன்னு முகம் மாறி போச்சு? Cameraman, you can feel that. வாரே வா.
எல்லாம் செய்கிறாங்கல்ல வீடியோ.
Pass pass.
ஆ
நீங்க இந்த மைக்லாம் யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறீங்களே, அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா?
ஆ இப்போதாங்க மைக் இல்லாமல் இப்போ எடுக்க எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஓ,
முதல்ல மைக்கு இல்லாமல் தான் வீடியோ எடுப்பேன். இப்போது மைக் இல்லாமல் பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வந்து எப்போவும் வந்து நம்ம சுகர்லேருந்து தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த காஜல் கீஜல் மேக்லேருந்து யூஸ் பண்ணுவேன். நீ ரொம்ப சோம்பேறியாக இருக்குது, இதை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு வந்து வச்சு நம்ம சும்மா ஹிமாலயா காஜல் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன இன்சுலின் மாத்திரை?
ஹிமாலயா காஜல் இன்சுலினா? ஹிமாலயா காஜல் போதுமானது நமக்கு.
சொல்லு சொல்லு, நான் ஏதோ ஜோக் சொல்றேன்.
சொல்லு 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 சாமி. ஹிமாலயா காஜலே நல்லா இருக்கு.
ஒரு நாள் பொம்பளையா வாழ்ந்து பாரு. இல்ல இல்ல, பொம்பளை கூட மேக்கப் பண்ண கூட இருந்து பாரு.
ஆஹா, பொம்பளை மேக்கப்பை பண்ணி பாருடா.
கண்ணுக்கு மெய்யழகு.
இவருக்கு அன்னைக்கு அந்த கண்ணுல ஒட்டினதுக்கே இவர் பொம்பளை மாதிரி இருந்தாரு.
அடுத்து வந்து நம்ம பட்டர்ஃப்ளை பிளாசாவோட இந்த வாட்டர் ப்ரூஃப் லைனர், ஸ்விஸ் பியூட்டியில் கிஸ் பியூட்டி.
Kiss beauty, கிஸ் பியூட்டி.
ஆமாம், எஸ், இது வந்து டபுள் பெனிஃபிட் இதுங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம்
பின்னாடி வந்து இப்படி இருக்கும்.
ஒயிட் நம்பர்.
என்ன ஒயிட்னரா? ஒயிட்னர் இது வந்து இங்கனக்குள்ளே இப்படி போடுறதுக்கு ஃபுல் மேக்கப். என்னம்மா வாட்டர் டானிக்கா?
மாத்திரை போடுறியா?
மாத்திரை போடல.
வந்து அவளுக்கு எனக்குள்ள அடிபட்டுருச்சு, பின்னு போட்டிருக்காங்க பாப்பாக்கு.
காஜல்
அவளுக்காக இந்த டானிக்.
என்ன திடீர்னு காய்ச்சல் போய் டானிக் வந்துச்சு.
நான் வந்துட்டு
அங்க பாஸ் பண்ணிட்டா.
பாஸ் பண்ணிட்டியா?
இல்ல.
ரெடியா?
அடுத்த வீடியோல நீங்க மேக்கப் பண்ணியே பார்க்கல, நீங்க யாருக்காவது மேக்கப் பண்ணி பாருங்க.
என்னவா பண்ணி விட்டுருக்கேன்ல, ராசாத்திக்கு ஒரு நாள் பண்ணி விட்டேன், பார்க்கலையா? அது வீடியோ போட்டிருக்கேனே. ஆமா, நீங்க முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
சாமானிய மக்களை பண்ணுங்க. நீங்க
சாமானிய மக்கள் யாரு?
இப்ப நீங்க போடுற மேக்கப்
உங்களுக்கு வேணுமா ப்ரோ?
உங்களுக்கு பண்ணணுமா?
இதுதான் இவ்வளவு சுத்துறாரு.
next time.
ஒரு நாள் வந்து நம்ம திறன் எனக்கு லேடி கெட்டப் போட்டு நம்ம வந்து மேக்கப் பண்ணுவோம்.
No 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 no, gents makeup
gents makeup எனக்கு எப்படி லேடி மேக்கப் தான் தெரியும். ஒட்டுக்குடி விக் எல்லாமே நமக்கு
வலிச்சு எடுத்து நான் உட்காரணும்.
ஓகே. அது பின்னாடி வந்து இந்த இந்த இது இதில் வந்து லைனர், பின்னாடி இந்த பக்கம் லைனர், இந்த பக்கம் வந்து ஐப்ரோ. இடையில இடையில பேசுவேன், என்னடா என்னை வீடியோவே எடுக்க விட மாட்டேல. அது வந்து குட்டியா ஒரு கண்ணாடி, அழகான ஒரு கண்ணாடி, பட்டர்ஃப்ளை போட்ட கண்ணாடி. மா எல்கே பேசவும் மாட்டேங்கிறா, வீடியோவும் எடுங்கிறா. LK mind voice. அழகா நம்ம வந்து இந்த லைனர் போட்டாச்சு. லைனர் முடிச்சுட்டு எல்லாமே இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்து வெளியே வாங்குறதுல மேக்ஸிமம் ப்ராடக்ட் வந்து நம்ம கடையிலே நம்ம வந்து வாங்கிக்கிறோம். அடுத்து வந்து ஸ்விஸ் பியூட்டியோட அந்த மஸ்காரா. இப்போ பாரு என்னோட ஐஸ் பார்த்துக்க. நான் தம்பி
ஏய்,
எல்லாம் நம்ம கடையோட மகிமைடா.
ஏய், கம்மியா மாறிடுச்சு.
அந்த அனிமேஷன்லாம் வரும்.
ஆமாம்.
நம்ம வரையும்
இப்படிதான் வரைவோம். மாதிரி ஐலாஷ்லாம் சுருக்கி விடுவோம்.
காலில் வந்து இந்த விஷயம்.
வெறும் மஸ்காரா மட்டும் போடக்கூடாதா?
போடலாம். லைனர் வந்து லைனர் தனியாக யூஸ் பண்ணாமல் இதே லைனராக யூஸ் பண்ணிக்கிறேன்.
லிப்ஸ்டிக் போடுறீங்களாக்கா?
ஆ,
அதுக்கு மாதிரி லிப் பாம் போட மாட்டீங்க?
எனக்கு பிடிக்காதுடா.
ஆனால் ஒரு போட்டு தானே போடணும்.
அப்படிலாம் இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஒரு சிலர் மேட் நான் வந்து மேட் லிப்ஸ்டிக் தான் போடுவேன். ஆ, நம்ம கொஞ்சம் நம்ம உடம்புல ப்ராப்ளம் இருந்தாலே உதடு காயும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஃபைனலாக லிப்ஸ்டிக்கு.
இதெல்லாம் கட் பண்ணி இப்போ என்னன்னா போதும், நமக்கு இந்த மேக்கப் போதும். லைட் மேக்கப் போட்டு பொட்டும் எல்லாமே நம்ம கடை ப்ராடக்ட். பொட்டு.
அந்த இது இருக்குக்கா, அந்த வெள்ளை கலர் உதட்டில், மேல் உதட்டில்.
அது ஜிகினாடா, என்னமோ ஷைனிங்காக இருக்குது, அதை எடுக்க முடியல.
பிடுங்கி எடுங்க.
புடுங்கி எடுக்க. இந்த பொட்டு தெரியல, இந்த பொட்டு. ஓகே, அப்புறம் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணிடுவோமா? பாப்பா, அங்கனக்குள்ள ஹார்ட் கிளிப் இருக்கான்னு பாரு, அந்த இதில், அந்த அதில் பாரு. அதில் நேர் உச்சி தானே எடுத்திருக்காங்க. நம்மளும் என்ன சாங்குங்கிறத நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ சாங்லாம் சொல்ல மாட்டோம். பட் உச்சி நேராக இருக்கா கோணலாக இருக்கான்னு எனக்கு தெரியலடா. இப்போ நேராக இருக்கா? இங்கே ஒரு கிளிப்பு, அப்புறம் அதே மாதிரி இந்த பக்கம் சுருட்டி இங்கே ஒரு கிளிப்பு போட்டுட்டு ஃப்ரீயாக விட்டு பூ. ஓகே, கிளிப்பு.
பொண்ணு கொக்கு முடிக்க அவசரம் இல்லை.
செவ்வாய்க்கிழமை வேணும் கமெண்ட்ஸு. அந்த அண்ணன் அந்த கமெண்ட்ஸ் இல்லைன்னு சொன்னார்லடா, நம்ம அந்த கமெண்ட்ஸ் காட்டுறேன் பாரு.
ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்புங்க.
வெயிட். ஏ வெளியே போ, போ வெளியே போ. என்ன வேணும்? இந்த பொண்ணு எல்லா கமெண்ட்லேயுமே சொல்லியிருக்காங்க மேக்கப் வீடியோ போடுங்கன்னு. ஸோ அதுக்கு அவங்களுக்காக இந்த இது. இங்கே வா, எடுத்துக்கோடா, இதையும் எடுடா. என்ன வேணும்? என்ன வேணும்? பசிக்குதா? ஆ பசிக்குதா? ம் ஏதாவது பிஸ்கெட் ஏதாவது கொடுங்கம்மா. என்ன வேணும்? என்ன கூப்பிடுதுடா? எதுக்கு கூப்பிடுது? எங்க ஏன் மிதிச்சுட்டு வந்து இப்படி தடவு.
மேக்கப் போட்டு விடணுமா?
மேக்கப் போடுவோமா உனக்கு? இரு வாரேன், மேக்கப் போட்டு விட்றேன் உனக்கு. பொட்டு வைப்போம்.
சாப்பிடு. சரி, சரி. ஆ.
How is it? சூப்பராக இருக்கு உனக்கு.
ஏய்,
பிஸ்கெட் அக்கா எடுக்க போயிருக்கா. பிஸ்கெட் சாப்பிட்டு நம்ம வாசலே படுத்துருக்கணும். ஜிங்கிலி மாதிரி இன்னொரு ஜிங்கிலி. இந்தா அங்கே வெளியே கொண்டு போய் கூட்டு போ, வெளியே கூட்டு போ, போ அங்கே போ. பாவம், அது என்னைக்குமே என்னை கூப்பிட்டதே இல்லைடா. நான் என்னமோ இப்படி வந்து கூப்பிட்டுருக்கு பாவத்தை. சரி, நம்ம நானே முடியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்ப்பா.
உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஹேரு, அது சுருட்ட முடியா இருக்கே.
அது கீழே தான் ஒன்றும் தெரியாது.
அது அயன் பண்ணா ஸ்ட்ரைட் ஆயிடும்ல.
அயன் பண்ணா பொசுக்கி போயிரும்டா.
இவ்வளோ அறிவாளித்தனமாக கேள்வி கேட்ட கேமராமேன்.
இது வந்து இதை அப்படியே சுருட்டி சுருட்டி சுருட்டி. நான் முதல்ல இதாண்டா என்னுடைய ஹேர் ஸ்டைல் தம்பி.
ஓஹோ.
இப்போ கோண உச்சியே வராது. சேஃப்டிக்கு நானும் குத்தி வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம்
அதுக்கு ஏன் சேஃப்டி பின்னு பேர் இருந்துச்சு?
சேஃப்டியாக இருக்கு வச்சுக்கிறதுல நம்ம மண்டையை.
ஆ,
அதுக்காக அதுக்கு வந்து சேஃப்டி பின். சேஃப்டி பின் வந்து ஊக்குடா.
இது ஹேர்.
இது வந்து குஷி கிளிப். குஷி படத்தில் வந்து ஜோதிகா இந்த மாதிரி கிளிப்பு தான் நிறைய குத்துவாங்க, கலர் கலராக.
ஓஹோ.
அதனால இதுக்கு பேர் குஷி கிளிப்புன்னு வந்துச்சு. அப்புறம் இதை சொடக்கு கிளிப்புன்னு சொல்லுவாங்க.
சொடக்கு போட்டுக்கிட்டே இருக்குமா?
ஆமாம், இது நல்லா ஒரு நேரத்துக்கு நல்லா வரும், ஒரு நேரத்துக்கு.
அந்த காலத்து சரோஜா தேவி, அவங்கெல்லாம் என்ன இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் என்ன யூஸ் பண்ணாங்கன்னா ஐடியா இருக்கா உங்களுக்கு?
அவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணது தான் இப்போ நம்ம ட்ரெண்டிங்னு கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஹேர் பின்னு, ஹேர் கிளிப்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்களா, இல்லை அவங்க வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணிருக்காங்க?
அவங்க அப்பவே நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம், இந்த க்ரீமு, அந்த ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் இருக்கா?
ஆமாம், அப்போவே எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் ஃபாரின்.
ஆனால் அப்போ வந்து ஹீரோயின்ஸ் மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ணாங்க, மக்கள் யாரும் அதை யூஸ் பண்ணல.
ஆ.
ஆனால் இப்போ அவங்கெல்லாம் என்ன எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ. ஆ ஆ. இப்போ பரவாயில்ல, எல்லாருமே எல்லா ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணலாம்.
யார் வேணா குழந்தைங்க வீடியோ போடுறாங்க பாத்தியா,
அதான் அதான். ஆமாம்.
இன்னைக்கு நான் வந்து இப்படி போடுறேன் அப்படின்னு பொம்பளை பிள்ளைங்க வீடியோ போடுதுங்க, சின்ன பிள்ளைங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து சின்ன வயசுல எங்களுக்கு லிப்ஸ்டிக்லாம் வாங்கி தர மாட்டாங்கல்ல, ரோஜா பல் பொடி.
ஆ ஆ, நீங்க சொல்லிதான் தெரியும்.
ரோஜா பல் பொடி தெரியுமா? ஏ, ரோஜா பல் பொடின்னு ஒன்று இருக்கும்டா.
ஆ
அந்த ரோஜா பல் பொடியை வந்து விளக்குறதுக்கு பதிலாக உதட்டில் போட்டு தேய்ச்சிக்கிட்டு, அது அப்போ தேய்ச்சிட்டு வாயை கொப்பளிச்சிட்டோம்னா அது ரோஸ் கலரில் இருக்கும் உதடு.
ஆ,
எங்களுக்கு வந்து அதுதான் லிப்ஸ்டிக்.
பல்பொடி தேய்ச்சிப்பீங்க?
ஆமாம், இன்னும் அந்த ரோஜா பல் பொடி இருக்கு.
ஆ
அந்த ரோஜா பல் பொடியை வந்து தேய்ச்சிக்கிட்டோம்னா லிப்ஸ்டிக்.
ஆ.
ரோஜா பல் பொடி தெரியுமா?
Oh my God, that's so nice.
wow!
Okay, பின்னி போட்டுட்டுமா?
இது அப்படியே விட்டீங்கன்னா அந்த
இதை இப்படியே வச்சு இங்கனக்குள்ள ஒயிட் கலர் பூ.
ராம்கி ஒய்ஃப் ஒரு பாட்டை ஆடிருந்தாங்க, அந்த ஹேர் ஸ்டைல் மாதிரி.
ராம்கி ஒய்ஃப் என்ன பாட்டுடா?
ரோஸ் கலர் தாவணி போட்டு ஆடிட்டாங்க. ராம்கி ஒய்ஃப் போட்டாங்க.
இந்த கொட்டுக்கா இல்லையா?
ஓகே.
இருடா, சிக்காயிடுச்சு. இதில் கூட சிக்கு விழுகுது. இப்போ நம்ம வாழ்க்கையில் சிக்கு இல்லாமல் நமக்கு எப்படி போகும்? அதனால சில சிக்கல்களை நம்ம இந்த மாதிரி சரி பண்ணி தான் நம்ம வந்து, ஏன்னா கருத்து வந்து கேட்கணும் திறனே, தூங்கக்கூடாது. ஆஃப்டர் ஆல் ஒரு கிளிப்பு, ஒரு மாட்டல், இதுலயே சிக்கு விழுகுது.
வாழ்க்கையில பெண்கள் இயற்கையா அழகா இல்ல இதெல்லாம் மாற்றுறதுனால அழகா?
அதை வந்து நீங்க நான் மேக்கப் நைட்டியோட இருக்கும்போது சொல்லுங்க, கேளுங்க.
ஓ, இப்படி வருமா இது? நான் கொலுசு நினைச்சிட்டு இருந்தேன்.
கொலுசா? ஹேர் ஸ்டைல் இன்னும் பண்ணலடா,
ஓ, இது இன்னும் பண்ணவே இல்லையா?
இன்னும் பண்ணல. ஹேர் ஸ்டைல் பண்ண
நெக்லஸ் போட்டா அப்படியே ஃபுல்லா மாறிடுவீங்கன்னு நினைக்கிறேன். பொட்டு வேற வைக்கணுமோ?
இதுக்கே ஒரு பாட்டு போட்டா பெரிய
சுந்தரி கண்ணால் ஒரு பேர். அந்த மாதிரி.
திருப்பி அதை கழட்டி மாட்டணும்.
கழட்டிட மாட்டேன் போடா.
ஒரே காஸ்டியூம் மூணு பிராண்டா யூஸ் பண்ணுவோம்.
செட். இப்போ வந்து நம்ம பின்னிடுவோம்.
ஒரு நாள் உனை மறவாது
ஏய், பின்னுங்க பின்னுங்க அப்படியே மாத்தி மின்னுங்க.
வெட்கம் சிந்துகிறாய்.
போட்டா
ஓகேவா?
வேற லெவல்மா, வேற லெவல்மா. I think you better drop your Karagam and you can start the makeup work.
பின்னியாச்சு. பின்னி முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்னா, இந்த முடி நமக்கு எலிவால் மாதிரி இருக்கிறதுனால
பின்னால காட்டுங்க.
பின்னாடி போட பரவாயில்ல.
செம்மையா இருக்கு.
ம்.
அப்புறம் அந்த சௌரி வச்சிருக்கேன்.
அது வந்து இந்த எல்லாமே நம்ம கடை ப்ராடக்ட். இந்த பாரு, நம்ம முடி தெரியுது பாரு, எலிவால் மாதிரி. அதுக்கு தான் இந்த முடியை உள்ளே வச்சு இதை போட்டு அப்படியே கவர் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம்.
ஃபைனல் அவுட்புட் வந்து இப்போ நான் காட்டுறேன் கொஞ்ச நேரத்தில். பட் நான் என்ன காஸ்டியூம் போட்டிருக்கேன்னு யாருக்கும் தெரியாது. சாரி மாதிரி தானே இருக்குது, பட் it's not saree. நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து எனக்கு ஊன் சொல்கிறாரா, அங்கிட்டு ஊன் சொல்கிறாராடா அவரு.
சரி.
அடுத்து ஃபைனலாக இது வந்து
ம் ம் ம். சரி சரி சரி.
ஃபைனலாக வந்து இப்படி போட்டுக்கலாம்.
இந்த பெண் மாதிரி இந்த கையெல்லாம் கண்ணை மறைச்சிக்கிட்டு அந்த மாதிரிலாம்.
தென்னை மர தோப்புல தெற்கு தேச பாட்டுல பேக்.
ஒரு வழியாக லைட்டாக பாட்டை பாடி முடிச்சுட்டு ரீல்ஸ் எடுக்க நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பக்கம் வந்து எல்கே எடுத்துகிட்டு இருக்கான். பக்கத்தில் திரு அண்ணன் வந்து கேமரா வச்சு பழகிக்கிட்டு இருக்காரு. வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம வசந்த தம்பி. சாப்பிடாம கொள்ளாமல் கஷ்டப்பட்டு ஹெவி ஒர்க் பண்ணி இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி வீடியோ பண்ணணுன்னு வசந்த் சுற்றி சுற்றி எடுத்துகிட்டே இருக்கான். இதுக்கே நிறைய டேக் கொடுக்குறாங்க. அவள் படத்துலலாம் எப்படி எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. அப்புறம் மரத்து பக்கம் நில்லு, பின்னாடி நில்லுன்னு எடுத்தாங்க. உள்ள ஃபைனலாக வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நான் ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோஸ் நான் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக PATTAMPOOCHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.